thiyagarajar aaradhanai என்பது ஆண்டுக்கு ஒருமுறை ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் மகா துறவி தியாகராஜரின் பிறந்த இடமான திருவையாறில் ஆண்டுதோறும் நடைபெறும் கர்நாடக இசை விழா ஆகும். thiruvaiyaru ஸ்ரீ தியாகபிரம்ம மகோத்சவ சபை thiruvaiyaru thiyagarajar aaradhanai மகோத்சவ விழாவை பல தசாப்தங்களாக மாபெரும் துறவியும் இசையமைப்பாளருமான தியாகராஜரின் தெய்வீக நினைவாக நடத்தி வருகிறது. 5 நாள் திருவிழாவின் போது சிறந்த பாரம்பரிய இசைக்கலைஞர்கள் ஒவ்வொரு நாளும் நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். ஆராதனை என்றால் வழங்குவது. thiyagarajar aaradhanai என்பது ஆண்டுக்கு ஒருமுறை ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் மகா துறவி இடமான தியாகராஜரின் பிறந்த திருவையாறில் நடைபெறும் ஆண்டுதோறும் கர்நாடக இசை விழா ஆகும். கர்நாடக இசையின் பல வல்லுநர்கள் இங்கு இசை நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு கூடி வருகின்றனர். மேலும் இந்திய பாரம்பரிய இசையின் தீவிர ரசிகர்களால் லட்சக்கணக்கானோர் பார்க்கின்றனர். துறவிக்கு மரியாதை மற்றும் நன்றி தெரிவிக்கும் விதமாக உலகம் முழுவதும் உள்ள கர்நாடக இசைக் கலைஞர்கள் ஒன்று கூடி அவர் சமாதி அடைந்த நாளான புஷ்ய பகுல பஞ்சமி அன்று பஞ்சரத்ன கிருதிகளை பாடி துறவிக்கு தங்கள் மரியாதையை செலுத்துகிறார்கள். இது ஆராதனையின் ஒருங்கிணைந்த அம்சமாகும். துறவிக்கு பொதுவான மரியாதை செலுத்துவதற்காக 5 பஞ்சரத்ன கீதனங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து இசைக்கலைஞர்களாலும் பாடப்படுகின்றன. தியாகராஜர் தென்னிந்தியாவின் இசையமைப்பாளர்களில் மிகச் சிறந்தவர் மற்றும் எல்லா காலத்திலும் இசை மேதைகளில் ஒருவர். அவர் நவீன கர்நாடக இசையின் தந்தை ஆவார். கடவுள்களைப் பற்றிய அவரது கீர்த்தனைகள் நுட்பமான ஆன்மீகம், மெல்லிசை அழகு மற்றும் உயர்ந்த அர்த்தத்தில் கொண்டவை. கலைநயம். அவரது குழந்தை பருவத்திலேயே அவர் இசையின் மீதான விருப்பத்திற்கும் பாசத்திற்கும் குறிப்பிடத்தக்கவராக இருந்தார். அவர் தனது 13வது வயதில் தனது முதல் பாடலை இயற்றினார். விரைவில் அவர் இசை புகழின் உச்சக்கட்ட உச்சியை அடைந்தார் மற்றும் இதுவரை எழுதப்பட்ட மிக பிரமாண்டமான பாடல்களையும் சமமற்ற அழகுடன் 2 இசை நாடகங்களையும் இயற்றினார். அவர் தனது பெரும்பாலான நேரத்தை ராமர், லட்சுமணன் மற்றும் சீதை சிலைகளுக்கு பூஜை செய்வதிலும் பாடுவதிலும் செலவிட்டார். இதனால் அவரது பாடல்கள் ராம பக்தியால் ஈர்க்கப்பட்டு உட்செலுத்தப்பட்டன. தனது நெருங்கி வரும் முடிவை அறிந்த அவர் சந்நியாசத்தை எடுத்துக்கொண்டார். சந்நியாசத்தின் 10வது நாளில் அவர் 1847 இல் நித்தியத்துடன் இணைந்தார். இசை சம்பந்தப்பட்ட ஆளுமை தியாகராஜருக்கு மட்டும் அப்படியொரு ஆராதனை இல்லை. நாராயண தீர்த்தர் மிகவும் பழமையானது மற்றும் தியாகராஜரைப் போலவே பல இடங்களில் நடக்கிறது.
சதாசிவ பிரம்மேந்திரருக்கும் நெரூரில் ஆராதனை உண்டு. பஜனை பாரம்பரியத்தில் கோவிந்தபுரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் போதேந்திர சுவாமிகளுக்கு ஆராதனை செய்யப்படுகிறது. துறவு வாழ்க்கை எடுத்த அனைவருக்கும் இந்த அனுசரிப்புகள் பொதுவானவை. தியாகராஜரும் தன் வாழ்நாளின் கடைசி நாட்களில் சந்நியாசியாக மாறியதால் இந்த வருடாந்திர ஆராதனைக்கு தகுதி பெற்றார்.